வீடுகள் வந்து வாழ்கிறதுக்கு தான் வழிய பெருமைக்கு சேர்க்கறதுக்கு அல்ல. ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வைக்க முதல்ல ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிக்கணும். ஒரு கையெழுத்து போதும் உங்களோட தலையெழுத்தை மாத்துறதுக்கு. Investment ப்ராப்பர்ட்டியை க்ளோஸ் பண்ணாமல் டிப்பாசிட்டை லூஸ் பண்ணிட்டு ஈஸியாக வெளியில் வரலாமா? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்குங்க? இந்த வீடியோவில் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், ஒரு Investment ப்ராப்பர்ட்டியில் டிப்பாசிட்டை பே பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணாமல் அதிலிருந்து ஈஸியாக வெளியில் வரலாமா? எப்பொழுதும் ஒரு டாக்குமெண்ட்டில் நீங்கள் கையெழுத்து வைக்கும் பொழுது ஒரு கை நடுக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற டிசிஷன் சரியானதா பிழையானதா அதைத்தான் அது குறிக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 2021இல் Downtown இல் ஒரு Condo யூனிட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதில் க்ளோசிங் டேட் இந்த வருஷ கடைசியில் இல்லாட்டி 2025ஆம் ஆண்டுண்டு வைப்போம். உங்களோட க்ளோசிங் டைமில் நீங்கள் வாங்கின ப்ரைஸை விட அதிக அளவுக்கு விலை குறைஞ்சிருக்குமா இருந்தால், அதே நேரத்தில் அப்ரேசல் ரேட்டும் குறைவாக இருக்குமா இருந்தால், உங்களோட ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷனும் படி இப்போ உங்களால் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கிறதால இந்த யூனிட்டை க்ளோஸ் பண்ண முடியாது. நீங்கள் பே பண்ண டவுன் பேமெண்ட்டை அப்படியே லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை விட்டு வெளியே ஈஸியாக வர முடியுமா? அவ்வளோ ஈஸியாக வெளியில் வர முடியாது. ஒரு லோயர் மூலமாக தான் நீங்கள் இந்த டீலை டிஃபால்ட் செய்யலாம். அதை விட உங்களுக்கு பெனால்ட்டிஸ், சார்ஜஸ் என்று பேமெண்ட் நிறைய பே பண்ண வேண்டி வரும். அதே நேரத்தில் உங்களோட டிப்பாசிட் மணியும் நீங்கள் லூஸ் பண்ணிடுவீங்க. Let's say நீங்கள் ஒரு $700,000க்கு ஒரு யூனிட்டை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க. உங்களோட டிப்பாசிட் வந்து டோட்டல் வந்து 100,000 வைப்போம். இந்த வீட்டோட விலை இன்றைக்கு 550,000க்கு தான் விற்கப்படுதுன்னு சொன்னால், இந்த டீலை விட்டு நீங்கள் வெளியில் வாரதாக இருந்தால் அந்த 100,000 டிப்பாசிட்டை விட இன்னும் ஒரு $50,000 நீங்கள் பில்டருக்கு பே பண்ணிட்டு தான் நீங்கள் வெளியில் வரலாம். மொத்தமாக $150,000 நீங்கள் இந்த டீலில் லூஸ் பண்ணுறீங்க. அந்த யூனிட் நாளைக்கு மார்க்கெட் கிராஷ் பண்ணி இன்னும் ஒரு $50,000 குறைவாகத்தான் விற்கப்படும் என்று சொன்னால் அந்த 50,000உம் நீங்கள் தான் பே பண்ணணும். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டோட பொசிஷன், அதாவது நீங்கள் அந்த வீடு மார்க்கெட்டுக்கு வந்து 3 மாதத்துக்கு பிறகுதான் அந்த வீடு பப்ளிக்கில் விற்கப்படுதுன்னு சொன்னால் அந்த 3 மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் நீங்கள் தான் பே பண்ணணும். இன்றைக்கு இருக்கிற காலகட்டங்களில் இன்றைக்கு இருக்கிற Condo மார்க்கெட்டை வச்சு பார்க்கும் பொழுது வெறும் Downtown மட்டுமில்லை, மார்க்கமாக இருக்கட்டும் ஓனாக இருக்கட்டும் எல்லா இடமுமே ப்ரைஸ் கொஞ்சம் குறைவாகத்தான் விற்கப்படுது.
ஸோ நீங்கள் டீலை விட்டு வெளியில் வரப்போகிறண்டு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு $100,000 நீங்கள் கையில் ரெடியாக வச்சுருக்கணும். இது கூடுதலாக யாரை பாதிக்குன்னு சொன்னால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண இயரை வச்சு தான். 2020, 21, 22ல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி இருப்பீங்களா இருந்தால் பீக்கான ஹை ப்ரைஸில் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ பில்டர் யூனிட்டை பில்ட் பண்ணாமல் டெவலப் பண்ணி பேங்க் ரப்புக்கு போனால் என்ன நடக்கும்னு பார்ப்போம். பேங்க் ரப்புக்கு இந்த பில்டிங் போகுமா இருந்தால் உங்களோட காசு திருப்பி கிடைக்குமா? உங்களோட காசு திருப்பி கிடைக்கிறதுக்கு முதல்ல இந்த யூனிட்டுகளை விற்ற ரியல்டரை தான் அவங்க நாடி போவாங்க. ஆஃபர் ஸ்டேஜில் வந்து அவங்களுக்கு அவங்க வீடுகளை இந்த யூனிட்டுகளை விற்றிருப்பாங்களா இருந்தால் அவங்களுக்கு ஒரு கமிஷன் போயிருக்கும். அட்லீஸ்ட் 50% பே பண்ணியிருப்பாங்க ஒரு 2 இயர்ஸ் டைமில். Let's say 4 இயர்ஸில் க்ளோஸ்ன்னு சொன்னால் 2 இயர்ஸுக்குள்ளே அவங்களுக்கு அந்த ஒரு 50% கமிஷன் வந்து பே பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பேங்க்ரப்புக்கு போகுமா இருந்தால் முதல்ல அவங்க கண்டக்ட் பண்ணுறது இந்த ரியல்டரை தான். இந்த பில்டிங் வந்து பேங்க்ரப்புக்கு போக போது, ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கமிஷன் எல்லாத்தையுமே உடனடியாக ரிட்டர்ன் பண்ண சொல்லி அவங்களுக்கு ஒரு லெட்டர் போகும். ஆல்ரெடி அந்த ரியல்டர் எல்லாருமே அந்த காசுகளை வந்து செலவழித்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. கையில் யாருமே இன்றைக்கி காசு வச்சிருக்கிறது இல்லை, அதுதான் உண்மை. ஸோ அந்த ரியல்டர் பிரச்சனை இல்லை, எப்படியாவது அந்த காசுகளை அந்த பில்டர்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஆனாலும் உங்களோட டிபாசிட் மணி வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்ன்றது நிச்சயம் இல்லை. ஒவ்வொரு பில்டர்கிட்ட Insurance பாலிசியை பொறுத்தது தான். ஒருவேளை நீங்கள் ஒரு 80,000 பே பண்ணியிருப்பீங்களா இருந்தால் ஒரு டிபாசிட் உங்களுக்கு ஒரு 60, 50 வரலாம். முழுமையாக அந்த காசு வராது. ஒரு சில பேங்க்ரப்ஸில் வந்து ஒரு காசுமே திரும்பி வராது. அது டெரியோன் வாரண்டியை பொறுத்தது. சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஒரு லோயர் மூலமாக இந்த பில்டருக்கு ஒரு லெட்டர் ஒன்று சப்மிட் பண்ணுவோம். அதாவது என்கிட்ட இருக்கிற டிபாசிட் எல்லாத்தையும் நான் பே பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என்கிட்ட காசு இல்லை, எனக்கு Mortgage வந்து இப்போ அப்ரூவ் பண்ணப்படாது, எனக்கு டவுன் பேமெண்ட் இப்போ எக்ஸ்ட்ராவே இல்லை, இந்த யூனிட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணினாலும் இந்த பில்டர் யூஸ் பண்ணுற லோயர்ஸ் எல்லாருமே பெரிய மாஃபியா. அந்த லோயர்ஸ் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களோட டாக்குமெண்ட்டை வச்சு உங்களோட முழு ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டே வெளியில் எடுப்பாங்க. இப்போ என்ன வச்சுருக்கீங்க, எத்தனை வீடு வச்சுருக்கீங்க, இப்போ இருக்கிற வீடு என்ன பெறுமதி, இந்த வீட்டில் இக்விட்டி இருக்கா, எவ்வளோ காசு இந்த வீட்டை விட்டு வெளியில் எடுத்து இந்த பில்டருக்கு பே பண்ணலாம், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, எல்லாமே செக் பண்ணி பார்த்து பில்டர்ட லோயர் வந்து உங்களை டார்கெட் பண்ணி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தொந்தரவு கொடுத்தே ஆவாங்க. அது மட்டுமில்லை, அந்த பில்டர் யூஸ் பண்ணுற லோயருக்கான ஃபீஸ் முழுதும் நீங்கள் தான் பே பண்ண போகிறீங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் லாஸ்ட் மந்த் நடந்தது. பில்டர் 300 and over 300,000 sue பண்ணி வின் பண்ணியிருக்கிறாங்க இந்த கேஸை. நீங்கள் கொடுத்த டிப்பாசிட்டோட ஈஸியாக வெளியில் போக முடியாது. உங்கள்கிட்ட இன்னும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்து அந்த ப்ராப்பர்ட்டியில் இக்விட்டி இருக்குமா இருந்தால் அதில் கிளைம் பண்ணி அந்த காசை பில்டர் எடுப்பாங்க. இது ரெண்டு லோயருமே டிசைட் பண்ணி ஒரு முடிவுக்கு வரவங்க. அவ்வளோ ஈஸியாக பில்டரோட லோயரை விட்டு நீங்கள் வெளியில் வரவே முடியாது. கூடுதலாக எல்லாருமே Downtown இல் Condo யூனிட்டுகளை வந்து 2020, 21, 22ல் நல்ல ஹை ப்ரைஸில் வாங்கியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வாங்காட்டியும் வேறு யாராவது அந்த யூனிட்டை வாங்கி தான் இருக்க போகிறாங்க. இப்போ உங்களால் அந்த யூனிட்டை க்ளோஸ் பண்ண முடியாட்டி பில்டரால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ ப்ரைஸ் கூடுதோ குறையுதோ நீங்கள் தான் பொறுப்பு அதுக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் மூன்று யூனிட்டை வந்து Downtown இல் ஒரே நாளில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறார். அதாவது என்ன அதுக்கு சொல்கிறேன்னு தெரியலை, இதை ஃப்ளிப் பண்ணி நிறைய காசு மேக் பண்ணுறதுக்காக மூன்று யூனிட்டை அதுவும் ஒரே நாளில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூன்று யூனிட்டையும் க்ளோஸ் பண்ண முடியாமல் இருக்கிற சொந்த வீடையும் லூஸ் பண்ணிவிட்டு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து லைன் ஆஃப் கிரெடிட்லேருந்து காசு எடுத்து இந்த டிப்பாசிட் மணியெல்லாம் பே பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிலர் ப்ரைவேட் லோனில் காசு எடுத்துருக்குறாங்க. ஃப்ளிப் பண்ணி எப்படியாவது டபுளாக காசு மேக் பண்ணலாம் என்று. இவங்க எப்படித்தான் இந்த யூனிட்டை க்ளோஸ் பண்ண போகிறாங்களோ தெரியல. கூடுதலாக யங் கப்புள்ஸ் தான் இன்றைக்கு வந்து இந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறாங்க. 2021ல் ஒஷோவால வீடுகளை வாங்கி கொண்டு அங்கே மூவ் பண்ணிட்டு அங்கே இருந்து கொண்டு Downtown இல் ஒரு Condo யூனிட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ஒரு ட்ரெண்டாக இருந்தது 2021, 22ல். அதுவும் ஹை ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு Downtown இல் இருக்கிற Condo யூனிட்ஸை க்ளோஸ் பண்ணுற பெரிய இஷ்யூவாக இல்லாமல் இப்போ ஒஷோவாவில் வாங்கின வீடுகளுக்கு வேரியபிளில் இருந்ததால் ஹை ரேட்டான Mortgage பேமெண்ட் வந்து மந்த்லி பே பண்ண முடியாமல் கார் லோன் இருக்குது, எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது, செலவு கூட வருமானம் குறைவு. அதே நேரத்தில் கிரெடிட் கார்டு பில்ஸ் ஒன்றுமே பே பண்ண முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிற வீடுகளை விற்றுட்டு பேரண்ட்ஸோட போயிருக்கிற யங் கப்புள்ஸும் இருக்குது, செப்பரேட் ஆகிற யங் கப்புள்ஸும் இருக்குது. அதே நேரத்தில் ரிட்டையர்மெண்ட் டைமில் பேரண்ட்ஸை திருப்பி நாடி போகிற யங் கப்புள்ஸும் இருக்கிறாங்க. ஒரு நாளும் இந்த Downtown இல் வாங்கின கொண்டோக்களுக்கு பேரண்ட்ஸால் ஹெல்ப் பண்ண முடியவே முடியாது. ஹை ப்ரைஸில் வாங்கியிருக்கிறீங்க, அப்படியே ஹெல்ப் பண்ணாலும் அந்த ப்ரைஸில் வச்சு இன்னொரு 10 வருஷத்துக்கு விற்கவே முடியாது அந்த கொண்டோக்களை. அப்படியே இந்த யூனிட்டுகளை வாங்கி நீங்கள் க்ளோஸ் பண்ணினாலும் உங்களுக்கு அதிக அளவில் ரெண்டல் கிடைக்காது. மக்கள்கிட்ட இன்றைக்கு காசு இல்லை, அதான் உண்மை.
ஒழுங்காக பே பண்ணுறவங்களுக்கு கூட இன்றைக்கி பே பண்ண முடியாத ஒரு நிலைமை. டைம் கேட்குறாங்க, ஒரு கிழமை லேட்டாக பே பண்ணட்டா, 10 டேஸ் லேட்டாக பே பண்ணட்டா, ஒரு சிலர் ஒரு நாள் 2 நாள் டிலேயாக தான் இன்றைக்கி ரெண்ட் பே பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கி ராயல் பேங்க் வந்து டிசம்பர் மாதம் ப்ரைம் ரேட்டை குறைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. கடந்த 4 தடவை இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சும் எந்த வித மூமெண்ட்ஸுமே இந்த பேங்க்குகள் பார்க்கவே இல்லை. மார்க்கெட்டில் கூட எந்த மூமெண்ட்ஸும் இல்லை. பேங்க்ஸுக்கு நல்லா தெரியுது மக்கள் கஷ்டப்படுறாங்க, இப்படியே போனால் இன்னும் கஷ்டப்படுவாங்க, ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வரத்தான் போகுதுண்டு. அதே நேரத்தில் உங்கள்கிட்ட காசு எக்ஸ்ட்ராவாக இருக்குமா இருந்தால் பேங்க்கில் வச்சுருங்க. கிறிஸ்மஸ்க்கு பிறகு ஒரு ஃப்ளாட்டான எக்கானமியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எந்த ஒரு பெரிய பிஸ்னஸும் பெரிய அளவில் மூவ் பண்ண போகிறது இல்லை. மக்கள்கிட்ட காசும் இருக்க போகிறது இல்லை. கிரெடிட் கார்டு பில் தான் அதிகரிக்க போகுது. இன்றைக்கு ஒரு 30,000 கொண்டோக்களாவது அசைன்மெண்ட் சேலுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த Condo யூனிட்டை பாருங்க, ப்ரைம் லொக்கேஷன், அதுவும் ஒரு வாட்டர் ஃப்ரண்டில் $830,000 இந்த யூனிட்டை வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அசைன்மெண்ட் சேலில் விற்கப்பட்டிருக்கு $650,000. அதாவது வாங்கின விலையை விட $180,000 குறைவாக விற்கப்பட்டிருக்கு. இந்த சேல்ஸுக்கு பிறகு நீங்கள் நினைச்சு பாருங்கள், இனி விற்க போகிற அசைன்மெண்ட் சேல் எல்லாமே 650க்கு குறைவாக தான் விற்க போகுது. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாங்கின யூனிட்டை விட ஓவர் $200,000 குறைவாக தான் இனி விற்க போகுது. இது ஒரு பெரிய கிராஷாக தான் போய் முடிய போகுது. இந்த கொண்டோக்கள் எல்லாமே ஒரு வாட்டர் ஃப்ரண்ட் கம்யூனிட்டியில் இருக்கிற கொண்டோவே $650,000 விற்கப்படுதுன்னு சொன்னால் மற்ற கொண்டோக்களோட விலையெல்லாம் என்ன நடக்க போகுது, என்ன ப்ரைஸுக்கு இனி விற்க போகுது? 500, $450,000 குறையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நெக்ஸ்ட் இயர் இன்னும் 40,000 கொண்டோக்கள் வந்து மார்க்கெட்டுக்கு க்ளோசிங்குக்கு வரப்போகுது. என்ன தான் நடக்க போகுதோ தெரியல. யாராவது ஒரு யூனிட் தான் அவைலபிளாக இருக்குன்ட்டு உங்களை வாங்க சொல்லியோ நீங்கள் போய் வாங்குவீங்களா இருந்தால் உங்களோட லைஃப்பில் அது கடைசி யூனிட்டாக தான் இனி இருக்க போகுது. வீடுகள் வந்து வாழ்கிறதுக்கு தான் வழிய பெருமைக்கு சேர்க்கறதுக்கு அல்ல. காமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.